கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த மார்க்க கல்வியிலேயே அறிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான அடிப்படைகள் மூணு அடிப்படைகள் இருக்கு. மனிதன் மரணத்திற்கு பிறகு கபர்ல வைக்கப்பட்ட உடனேயே அவரிடத்துல கேட்கக்கூடிய கேள்வி என்ன? கேள்வி என்ன? மன் ரப்புக்க, உனது ரப்பு யார்? அப்ப அல்லாஹுவை குறித்து நாம் அறிந்து கொள்வதுதான் கல்வியிலேயே மிகப்பெரிய கல்வி. ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். நபியே, லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், கற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தஆலா நபியை பார்த்து சொல்லுகின்றார். அவ முதல் கல்வி என்னன்னா மஅரிஃபத்தில்லா, அல்லாஹுவை அறிந்து கொள்ளுதல். அல்லாஹ் என்றால் யார்? தௌஹீது ருபூபியா என்றால் என்ன? தௌஹீதுல் உலூஹியா என்றால் என்ன? தௌஹீதுல் அஸ்மா வ சிஃபாத் என்றால் என்ன? இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது மஅரிஃபத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்து நாம் அறிந்து கொள்வது. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் யார்? அவர்கள் எப்போது, அவர்கள் எத்தனை வருடங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்தார்கள்? எப்போது நுபுவத் வழங்கப்பட்டது? மக்காவுடைய வாழ்க்கை என்ன? மதீனாவுடைய வாழ்க்கை என்ன? மக்காவிலே எதை பிரச்சாரம் செய்தார்கள்? தௌஹீத், ஏகத்துவம், ரிசாலத், தூதுத்துவம், ஆஹிரத். இதுதான் மக்காவினுடைய பிரச்சாரம். மதீனாவிலே என்ன பிரச்சாரம் செய்தார்கள்? இப்படி அல்லாஹுடைய தூதரை அறிந்து கொள்வது மஅரிஃபத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அறிய வேண்டிய முக்கியமான இல்ம், கல்வி. மூன்றாவது மஅரிஃபத் தீனுல் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கத்தை அறிந்து கொள்வது. இஸ்லாமிய மார்க்கத்தை அறிந்து கொள்வது என்று சொன்னால் இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கைகள் என்ன, அடிப்படை கடமைகள் என்ன என்று விலாவாரியாக நாம் அறிந்து கொள்வது. இதுதான் அடிப்படை. இந்த மூன்றில் தான் இஸ்லாம், முழு இஸ்லாமும் பொதிந்திருக்கிறது. கபரிலே அடக்கம் செஞ்ச உடனே இதை மூணு தான் கேள்வி இருக்கும். இதை யார் அறியவில்லையோ, கற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களால் கபரிலே பதில் சொல்ல முடியாது. அதனால இந்த அடிப்படைகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? கற்றுக்கொள்ள வேண்டும்.